ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த சுடர் இருந்துக்கிட்டு அடிக்கடி ஃபோனை தூக்கிட்டு தனியாக தனியாக போய் ஃபோனை பேசிகிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த ராஜேஸ்வரி பின்னாடியே சுற்றிட்டு இருந்தா இல்லையா, எதுக்காக அவள் ஃபோனை வச்சுட்டு இருக்கான்னு அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அதனால் அந்த ராஜேஸ்வரி என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இவகிட்ட நம்ம எதுவும் பேச தேவையில்ல, அப்புறம் இவ அலர்ட் ஆயிடுவா, இவளை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கதிரேசங்கிட்ட போய் பேசுகிறான். சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், அதுவும் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லைம்மா, கல்யாண வேலை அதிகமாக இருக்குது, தயவு செஞ்சு அப்படிக்க போயிடுமா அப்படின்னு சொல்ல, கல்யாண வேலையா, கல்யாணமே நடக்க போகிறதில்ல, எதுக்காக இவ்வளோ மாங்க மாங்கன்னு செய்றீங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா மறுபடியும் கலக வேலையை ஆரம்பிச்சிட்டியா, ஒழுங்கு மரியாதை இந்த இடத்த விட்டு போயிடு, திரும்பவும் என் பொண்ணு வாழ்க்கையில் விளையாடணும்னு நினச்சி அதுக்கப்புறம் நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்கள் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்க மாட்டேன், அதாவது உங்கள் பொண்ணு நிஷா இருக்கால்ல, அவள் வாழ்க்கையை நான் கெடுக்க மாட்டேன், ஆனால் சுடர் வாழ்க்கையை கெடுக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னதும், நான் சொல்கிறத கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கேளுங்க, அந்த சுடர் இருக்காளையே ரேணுகாவை நடிச்சிட்டு இருக்காளே, அவள் உண்மையான ரேணுகாவே கிடையாது, அவளோட உண்மையான பேர் சுடர், அவள் ரகுன்னு ஒரு ரவுடிக்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தா நானே என் கண்ணால் பார்த்தேன், நீங்கள் வேணால் அவளை டீப்பாக வாட்ச் பண்ணுங்க, அவள் காலையிலேருந்து பார்க்குறேன் நானும் ஃபோனும் கையுமாவே சுற்றிட்டு இருக்கா, அந்த ஃபோன் கால் வருதோ இல்லையோ மொதல் ரிங்கு டக்குன்னு ஃபோன் அட்டன் பண்ணிடுறா, நீங்கள் வேணால் உத்து பாருங்க அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி தான் அவள் கையிலேயே ஃபோனை வச்சுட்டு இருக்கா, ஒரு ரிங்கு ட்ரொ அப்படின்னு கூட சொல்ல அதுக்குள்ளே ஃபோனை எடுத்து காதில் வைக்கிறா, அதிலே தெரிஞ்சு போச்சு இவன் ரொம்பவே ஒரு டேஞ்சரான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இப்போ இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, ஆனால் இவங்களோட பிளானே மற்றவங்களை ஏமாத்துறது, சூதுவாது பண்ணுறது, அதுவும் இல்லாமல் எத்தனை பேரை கொள்ளடிக்க முடியுமோ அத்தனை பேரையும் ஏமாற்றி கொள்ளடிச்சு இவன் மேலே நிறைய கேஸ் இருக்குது, அது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இது எல்லாத்தையும் நிரூபிக்கணும்னு என்கிட்ட ஆதாரம் இல்லை, நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்கல்ல, அதனால் நானும் சொல்ல அப்படின்னு சொல்ல கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு நம்ம கதிரேசன். ஏன்னா ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே இடத்தம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணிட முடியாது இல்லையா, அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்கிறது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு அவங்க ரூமில். அதுக்கப்புறமா சரி என்னதான் இவளுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் பழசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னா இல்லையா, இவன் மொத மொத காலேஜுக்கு போன அன்னைக்கு இவளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செஞ்சேன், நிறைய விஷயம் செஞ்சுருக்கேன், ஆனால் அது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான மொமெண்ட்டு, அது மூலியமாக ரொம்ப சந்தோஷப்பட்டா, அந்த விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் அவளுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அது அவளுக்கு ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு அவள் ரூமுக்கு போகிறாங்க. அவள் ரொம்பவே டென்ஷனாக இருக்கா, ஃபோனையே பார்த்துட்ருக்கா. இவன் வேற ஆள் தான் போல, சரி நம்ம எதுவும் கன்ஃபார்ம் பண்ண தேவையில்ல, முதல்ல அவள் உண்மையாக சொல்கிறாளா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட பேசுகிறாங்க. ஏம்மா ரேணுகா, நான் சொல்கிறது ஏதாச்சும் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு பாருமா, ஏன்னா எல்லா விஷயமும் உனக்கு ஞாபகம் வந்தால் தான் உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்க முடியும் மாப்பிள்ளை கூட, அதனால் நான் சொல்கிறத கேளு. நான் முத முத நீ வந்து காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆசைப்பட்டேன், அந்த விஷயத்த நீ ஒரு விஷயம் செஞ்சால் நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன், அதே மாதிரி நீயும் செஞ்ச, அது வந்து உனக்கு ஞாபகம் இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்கப்பா, எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு அது எதுவும் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்ல, அது எப்படிம்மா மறப்பேன், நீ 7 7 ஜென்மம் எடுத்தாலும் அதை மறக்கவே மாட்டேன்னு சொல்லியிருந்த, ஏம்மா அப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்ல, அது என்ன விஷயம் நீங்களே சொல்லிடுங்களேப்பா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வருதா பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, அதுவா நீ 12th நல்ல மார்க் எடுத்தேன்னா உன்னை காலேஜுக்கு போகிறப்ப விஜய் படிக்கிற காலேஜ்லேயே சேர்த்து விடுவேன், விஜய்க்கு உனக்கு சேர்த்து கார் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், அதை மறந்துட்டியாம்மா அப்படின்னு சொல்ல, ஐயோ ஆமாப்பா நானே மறந்துட்டேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா நடிப்பா நடிக்கிறேன், நான் நடிப்பு நடிக்கிறப்பா சாமி தாங்க முடியல, உன்னை இந்த வீட்டில் வச்சிருக்க ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கு தான் ஆபத்து, நீ ஒழுங்கு மரியாதை யார் என்னன்றதை சொல்கிற, அதில் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவா அப்படின்னு சொல்லிட்டு போலீர்னு ஒன்று கன்னத்திலே வைக்கிறாங்க. உடனே ஏன்ப்பா என்ன அடிக்கிறீங்கன்னு இன்னொரு வாட்டியை நான் அப்பான்னு கூப்பிடாத சரியா, நீ அப்பான்னு கூப்பிட்ற அளவுக்கு நான் ஒன்றும் இது இல்லை, ஏன்னா நீ யார் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றது எல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேலே நடிக்கணும்னு நினச்சேன் உன்னை தோலை ஊசி தொங்க விட்றேன், ஒழுங்கு மரியாதையாக சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதாப்பா, நான் தான்ப்பா ரேணுகா அப்படின்னு டிஎன்ஏ டெஸ்ட் ரிசல்ட்டெல்லாம் வந்துச்சேப்பா, அதெல்லாம் நான் நம்பலையா நீங்கள், அதுவும் இல்லாமல் நான் எந்த டெஸ்ட்டும் பண்ணல, மல்லி தான் டெஸ்ட் எடுத்தா, அதுவும் அந்த மல்லி நல்லவ தானே, அவள் எடுத்தது போய் பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்ல, நீ எப்பயுமே உன் வாயால் மல்லி நல்லவன்னு சொல்ல மாட்டியே, இன்றைக்கி என்ன புதுசாக சொல்கிற அப்படின்னு கேட்டால், அதுவா அவள் நமக்கு நல்லது பண்ணியிருக்காளப்பா, நம்ம ரெண்டு பேரும் அம்மா நீங்கள் அப்பா நான் பொண்ணுன்றதை உறுதிப்படுத்தி கொடுத்துருக்கா, இதுக்கு மேலே அவளுக்கு சப்போர்ட் பண்ணலாம் எப்படிப்பா அப்படின்னு சொல்ல, ஓஹோ அதுவே உன்னோட வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு கையும் களவுமா அவனை பிடிச்சி கையை தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வெளியே போகிறாரு. ஆனால் போகிறதுக்குள்ளால வெளியே தள்ளினாரா தள்ளினியா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட thanks for வாட்சிங்.